ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்து துல்லியம் ராமநாம வரானனே. சோழ தேசத்தை சார்ந்த திருப்பங்கை ஆழ்வாரும் சொல்றார், பாண்டி தேசத்தை சார்ந்த ஆண்டாளும் கூறுகின்றாள் சஹஸ்ரநாமத்தை சொல்ல வேண்டும். அப்பேற்பட்ட சம்ஹிதைகளில், அதாவது ஆரோக்கியத்துக்கு சம்பந்தமான புத்தகங்களில், கிரந்தங்களில் ஒரு வார்த்தை சொல்றா. என்னன்னா, ஒரு பேஷண்ட்டுக்கு மருந்தெல்லாம் கொடுத்தாச்சு, மூலிகை எல்லாம் கொடுத்தாச்சு. அவர் கேட்கிறார், சார் இதெல்லாம் தீர்ந்து போகுமா? தீர்ந்து போகும், இதை சாட்டுட்டு நீ சஹஸ்ரநாமத்தை சொல்லுன்னு எழுதி கொடுத்துருவாராம் அந்த பிரிஸ்கிரிப்ஷன்ல டாக்டர். நான் சொல்றதெல்லாம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கல்வெட்டுல இருக்கு. இந்த சஹஸ்ரநாமத்தை சொல்லு. ஐயா வருதுங்கிறதுக்காக அதுக்கு வேல்யூ இல்லைன்னு நினைக்காதீங்க. நம்ம பெரியோர்கள் காப்பி ரைட் இல்லாம நமக்கு ஃப்ரீயா கொடுத்துட்டா அது பயன்படுத்திக்க வேண்டியது நம்ம கையில இருக்கு. அப்படின்னா for both good physical health and mental health Vishnu சஹஸ்ரநாமத்தை சொல்லுவதோ கேட்பதோ அதி முக்கியம். இது ஒரு கருத்து. சரி, இப்ப விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு என்ன பெருமை இருக்கு அப்படின்னா, இது யாரை பற்றியதோ அவரே இதை நேர கேட்டிருக்கார். பீஷ்மாச்சாரியர் சரதல்ப கதோ பீஷ்மஹா, அம்புரா துணி, அந்த அம்பு படுக்கை இருக்கு இல்லையா, அர்ஜுனன் எய்து விட்டான், முழுக்க அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்கார், உத்தராயண புண்ணிய காலத்துக்காக காத்துட்டு இருக்கார் பீஷ்மர். அந்த அம்பு படுக்கையில யோசிச்சு பாருங்க, ஐசியூல ஒருத்தர் இருக்கார், இருக்கிற ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றின்னு இருக்கா. அந்த சமயத்துல விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்ற மாதிரி அவர் அப்போது யாரை பத்தி சொல்றார்? தேவகியின் பிள்ளைய பத்தி. வருஷத்துக்கு முன்னாடி தோன்றிய ஒரு பெரிய மகனீயர், ராமானுஜருடைய சிஷ்யர் கூரத்தாழ்வானுக்கு பிள்ளையாக அவதரித்தவர் ஸ்ரீ பராசர பட்டர் என்கின்ற மகான். அப்பேற்பட்ட பராசர பட்டர் இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் என்கின்ற உயர்ந்த பக்தி நூலுக்கு உரை எழுதும் போது, while he was commenting upon this work, ஆறு விஷயங்களை எடுத்து காண்பிக்கிறார். ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஸ்லோகங்கள், ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல. It is regarded as the world's longest novel. Paradise Lost, Paradise Gained, Odyssey நிறைய இருக்கு. அதை விட பிருகத்து பெருசு மகாபாரதம். ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஸ்லோகங்கள். அதை கேட்கும் போதே கொஞ்சம் டயர்ட் ஆயிடுறோமா? இதை படிச்ச இந்த ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஸ்லோகங்களை படித்ததற்குண்டான பலன் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை கேட்கும் போது வருமா? எவ்வளவு சுலபம் பாருங்க. ஆயிரம் நாமங்களை அவர்கள் தேர்ந்தெடுத்து கொடுத்தார்கள். அதனால விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு பெருமை. நீங்களோ நானோ தேர்ந்தெடுக்கவில்லை, உயர்ந்த சித்த புருஷர்கள் தேர்ந்தெடுத்த நாமங்களை தொகுத்தவர் வியாசர், சொன்னவர் பீஷ்மர், தொகுத்தவர் வியாசர். யார் அவர்? வேதவியாசர். வேதாச்சாரிய சமாஹாரா, சாதாரணப்பட்டவர் இல்ல ஐயா, வேதாச்சாரியரே தொகுத்திருக்கார். வேதாச்சாரிய சமாஹாரா பீஷ்மோத்கிருஷ்ட மதத்வதா. சரி, இதை சொன்னவர் யார்? யுதிஷ்டிரன் ஆறு கேள்விகள் கேட்டான். உயர்ந்த விடம் எது, யாரை ஜபிக்க வேண்டும், எவன் ஒருவனே தெய்வம், இதெல்லாம் கேட்டாரா? இதற்கெல்லாம் சமாதானம் பதில் சொல்லுமாறா மாதிரி இவர் சொன்னாரா பதில்? பீஷ்மாச்சாரியர். பீஷ்மர் யாரு? கிருஷ்ணரே அழுதுட்டார். பீஷ்மருடைய சரீரத்திலிருந்து ஆத்மா பிரியும் போது அழுதார். ருக்மிணி கேட்டா, நீங்க போய் அழறேன், நீங்க அழதானே வெப்பேள், நீங்க எதுக்கு அழறேள் அப்படின்னு கேட்டா. அப்போ பெருமாள் சொன்னாராம், பீஷ்மன் சென்று விட்டான் அம்மா, பீஷ்மன் சென்று விட்டால் நல்லோர்கள் உய உலகத்தில் இருப்பது ரொம்ப குறைவா போயிடும். அதனால ஞானினஹா அல்பி பவந்தி, இந்த மாதிரி ஒரு ஞானி உலகத்துல கிடைக்க மாட்டான். அப்பேற்பட்ட கண்ணனே உகந்த ஒரு ஞானி. கண்ணன் யார்? பகவத்கீதையை சொன்னவன். பகவத்கீதையை சொன்ன கண்ணனே கண்ணிலிருந்து ஜலம் விட்டிருக்காருன்னா அப்பேற்பட்ட உயர்ந்த பீஷ்மர். அந்த பீஷ்மரால் சொல்லப்பட்ட நாமங்கள். இது நாலாவது பெருமை. பீஷ்மோத்கிருஷ்ட மதத்பதா பரிகிரகாதிசயதா. உலகத்தில் யார் வேணாலும் சொல்லலாம். அந்த பகவத்கீதையில் என்னெல்லாம் கருத்து சொல்லியிருக்கானோ எழுநூறு ஸ்லோகங்களில், அந்த எழுநூறு ஸ்லோகங்களின் சாரத்தையும் பகவத்கீதையின் சாரத்தையும் ஆயிரம் நாமங்களில் தொகுத்ததால் கீதையின் சாரத்தை கொண்டது இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம். ஆறிரண்டும் காவேரி அத நடுவே ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கம் ஆடி திருப்பார் கடலாடி மாமாங்கம் ஆடி மதுரை கடலாடி ஆராரோ ஆரிரரோ.